Hi guys, Karaikal வந்திருக்கோம். அப்படியே அந்த பீச்சு எல்லாத்தையும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் வந்திருக்கோம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
நான் சாப்பிட மட்டும்தாங்க வந்திருக்கேன். எனக்கு ரெண்டு போடலாம் தான் வாங்கி கொடுத்துருக்கேன்.
ரூமுக்கு போனதும் அதனால தெரியல. அப்போல்லாம் பசங்க நின்றுட்டு இருந்தாங்கடா ரோட்டு ஃபுல்லாக நைட்டு.
வேற வந்து ஓசு கடை
இங்கே எதுக்குடா இந்த நேரத்தில் நின்றுருக்காங்கன்னு நினச்சி.
இது ஓப்பன் பண்ணாமலே அவன் கேம் விளையாண்டுட்டு இருக்கான் இப்போ.
ஆனந்த கண்ணியில் அபிஷேகம் நடக்கும். சைக்கிள் கூட தண்ணி இல்லைல்ல? ம், அங்கே ரோட்டு இருக்குல்ல. ம், எல்லாத்துக்கும் ஒரே பதில் தான் ஊருவா.
பிரானுக்கு மசாலா போட்டுடலாமா? போதும்ல? இப்போ எவ்வளோண்ணே? ரெண்டு லிட்டர் பாட்டில் வந்துச்சா?
அதெல்லாம் ஃப்ரீ தான்டா, போய் பிடிச்சிக்கோ,
ரெண்டு ரூபா மூணு ரூபா அவங்க பிடிச்சிங்க, அதெல்லாம் ஃப்ரீ
போய் பிடிச்சிக்க போ.
ரெண்டு லிட்டர் தண்ணிக்காக காசு
கையை ஊற்றி அவ்வளோ
மசாலாலாம் இங்கேயே போட்டு எடுத்துட்டு போயா. ஆமாண்ணா,
ஊறட்டும்ண்ணா கொஞ்ச நேரம்.
அடுப்பு இருக்கு, ஸ்டவ், கேஸ் சிலிண்டர் இருக்கு.
அப்புறம் என்ன,
போற வழி
ரெண்டு ரூபா சில்லறையா பர்ஸில் பாரு.
டேங்க்ல ஊத்துற மாதிரியா?
வீட்டில் போய் ஊற்றணும். வறுக்கும் போது இப்படி இப்படி பரட்டி வறுத்துக்கலாம்டா.
சும்மாதான் கையெல்லாம் இப்போ ஆப்ஷன் இல்லை.
பிராணி இதுலேயே போட்டு பேசாம கிண்டிடு.
பத்தாதுடா கொஞ்சம். பிரானுக்கு மட்டும் கொஞ்சம் மசாலா வாங்கிக்கலாம்டா.
என்ன மசாலா அப்புறம் அதான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு.
அதான் இல்லைடா, மிளகாத்தூள் மட்டும்தான் இருக்கு. சிக்கன் மசாலா நேற்று ஃபுல்லாக அங்கே தான்.
இல்லாம நம்ம ஊர்ல எங்களுக்கு அந்த பழக்கம் இல்ல.
ஆ மீன் தான் ரெடி ஆகிட்டு இருக்கீங்க.
ஏய் எப்பா, ஏய் இழுக்குறா, டேய் அங்க பாருடா, ஏய் தூண்டி இழுக்குறா.
காய்ஸ், கடல் மீன்
கெளுத்தி
செம லக்குண்ணே.
ஒரு வழியா கடல்ல வந்து ஒரு மீனை பிடிச்சாச்சு.
கடல் கடல் மீனுங்க.
அப்பா
என்னடா இவ்வளவு சின்னதா இருக்குன்னுலாம் நினைக்காதீங்க. இதுவே
ஏதோ எங்களுக்கு இதான் பெருசு. நாங்க இது வரைக்கும் கடல்ல மீன் பிடிச்சதே இல்லை. அத்தை தோண்டி போட்டிருக்கோம், அதுலதான் மாட்டுதான் சொல்றோம்.
இது இழுக்குதுண்ணே.
செக் பண்ணி பார்க்க மாதிரி. ஓ வால் ஏன்டா அங்க போச்சு? ஏ ரொம்ப இது பேரு சென்னாங்குண்ணி, அதாவது சின்ன சைஸ் இறாலு.
என்ன
அப்படியே இதை வறுத்து சாப்பிடுவோம்.
பிரானு
சவுண்டே சூப்பராக இருக்குல்ல?
ஆ
my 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 my.
இதெல்லாம் அரை இல்லை, அப்பதான் நல்லா இருக்கும். இல்லை ரப்பர் மாதிரி.
நான் குக்கர்லேயே விட்றேன், ரப்பர் மாதிரி போகிறது.
நீங்க மட்டும் தான் தெரிவிங்க.
சூப்பராக இருக்கு லொக்கேஷன். ஆனால் ஓட்டன் வருவோம்.
இதுல நீங்க பிரியாணி சமைக்கிறது போறது அதெல்லாம் இருக்கு.
சூப்பராக இருக்கு. ம்
இந்தாண்ட பீச்சு,
இந்தாண்ட பீச், இந்தாண்ட காடு, அங்கே ஒரு போட்டு.
குட்.
ம் போசம்.
இந்த லைஃப் வாழ தான் குமார் அண்ணன் பெரம்பலூர்ல இருந்து இங்க வந்திருக்காரு.
இந்த மாதிரி எவ்வளோ நாள் வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் தவிச்சு பார்த்தா கோபுரங்கிறாங்க. இது என்னப்பா அது?
ஏ உன் தூண்டி வேகமா ஆடுதுடா.
ஆமாம் ஆமாம்,
காத்துல ஆடுது.
அதெல்லாம் இழுத்துக்கிட்டு போம்பா, பெரிய மீன் மாட்டிது.
ஓ ஈட்டி வச்சு போய் எடுத்து வரணுமா? ஏன் தூண்டி
ஸ்ரீலங்கா ஃப்ளைட்டை பிடிச்சி ஸ்ரீலங்காவில் போய் தான் எடுத்துகிட்டு வரணும்.
உன் தூண்டி ஆனால் கடை கடனே ஆடிச்சு.
உங்களை தான் எடுத்து வைக்கிறது.
நீ எடுக்கிறது எடுக்காத, அது இஷ்டத்துக்கு தானே எடுக்கும்.
இல்லைண்ணே, அது இஷ்டத்துக்கலாம். நம் ஜாய்ஸ்டிக் இருக்குல்ல,
போதும் பரட்டி எடு.
உன் கண்ணெல்லாம் இதாகிடும். இங்கேருந்து அடிக்கிறாரு.
நல்லா இருக்குண்ணே வாசம். இந்தாண்ட வந்து உக்காருங்க.
கொஞ்ச நேரத்தில் ஏரியா.
இங்கே பாரு, இப்போ நான் பெரட்டும் போதெல்லாம் அந்த இது பறக்கிறதெல்லாம் உன் மேலே தான் வந்துடும்.
ஏதாவது.